ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். ஓம் நம சிவாய. நாம் இப்போது சிவராத்திரி தோன்றிய வரலாறை பற்றியும் தோன்றிய இடத்தை பற்றியும் பார்க்கலாம். மகா சிவராத்திரி திருவண்ணாமலை என்ற இடத்தில் தோன்றியது. சிவன் குடியிருக்கும் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான அக்னி ஸ்தலமாக திருவண்ணாமலை விளங்குகின்றது. மலையுகமான கிரதாயுகத்தில் திருவண்ணாமலை தங்கமலையாகவும் அடுத்து வெள்ளிமலையாகவும் யுகங்கள் அடுத்து துவார யுகத்தில் செம்பு மலையாகவும் கலியுகத்தில் மண்மலையாகவும் யுகங்கள் இருக்கின்றன. இந்த நான்கு யுகங்களையும் சதுர்யுகம் என்று அழைக்கப்படுகின்றது. சிவராத்திரி வரலாறு சதுர யுகங்கள் பல கடக்கும் நிலையில் பிரளயங்கள் ஏற்படுகின்றன. ஒவ்வொரு யுகங்களிலும் அண்ணாமலையார் அருளுகின்றார். அவற்றில்தான் சிவராத்திரி தோன்றியது என்கிறார்கள். பிரம்மதேவருக்கும் விஷ்ணுவுக்கும் நான் தான் பெரியவன் என்ற விவாதம் ஏற்பட்டது. அதனால் இருவருக்கும் கைலை மலையில் இருக்கும் சிவபெருமானிடம் தீர்வை கேட்க சென்றனர். பிரம்மதேவரும் விஷ்ணுவும் பிரச்சனையை கூறுகின்றனர். சிவபெருமான் உடனே நான் விஸ்வரூபம் எடுக்கின்றேன் எடுக்கின்றேன் என்றார். சிவபெருமான் எடுக்கும் விஸ்வரூபத்தை இரண்டு பேரில் யார் முதலில் அறிந்து வருகிறீர்களோ அவர்கள்தான் பெரியவர் என்று தீர்வை மு முடிக்கின்றார். சிவபெருமானின் அவதாரத்தை காண இரண்டு பேரும் செல்கின்றனர். சிவபெருமான் அவதாரம் எடுத்து பிரம்மதேவர் அவதாரத்தை தேடி மிகவும் சோர்வடைந்து விட்டார். திடீரென்று பிரம்மதேவனுக்கு அருகில் தாழம்பூ ஒன்று தோன்றியது. அந்த பூவிடம் இவர் எங்கிருந்து வருகிறாய் என்று விசாரித்தார். அந்த பூவானது கூறியது பதில், எம்பெருமான் முடி உச்சியிலிருந்து வருகிறேன், இப்போது பூமியை நோக்கி செல்கிறேன் என்று அந்த தாழம்பூ கூறியது. பிரம்மதேவரும் பெரியவர் என்ற பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காக தாழம்பூவிடம் ஒரு பொய் கூற சொன்னார். சிவபெருமானிடம் பிரம்மதேவர் தலையில் திருமுடியை அறிந்துவிட்டார், என்னையும் அங்கிருந்துதான் எடுத்து வந்தார் என்று பொய்யாக கூற வேண்டும் என்று பிரம்மதேவர் கேட்டுக்கொண்டார். பிரம்மதேவர் கூறிய பொய்யிற்கு தாழம்பூ ஒத்துக்கொண்டது. சிவபெருமானிடம் விஷ்ணு என்னால் திருவடியை அடைய முடியவில்லை என்று கூறினார். அடுத்து பிரம்மதேவர் நான் திருமுடியை கண்டறிந்து விட்டேன், அதற்கு சாட்சிதான் இந்த தாழம்பூ என்று பிரம்மதேவர் வினாவினார். பிரம்மதேவர் கூறிய பொய் செய்திகளை மாறாமல் தாழம்பூ பெருமானிடம் கூறியது. சிவபெருமான் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு நீ பொய் செய்திகளை கூறுகிறாய். பிரம்மதேவரை பார்த்து சிவபெருமான் இந்த உலகத்தில் உனக்காக ஆன்மீக இடம் கிடையாது என்று கோபமாக கூறினார். அடுத்ததாக சிவபெருமானின் தாழம்பூவை பார்த்து என்னுடைய பூஜையில் இடம் இல்லை என்று தாழம்பூவை பார்த்து கூறிவிட்டார். இது நடந்த இடம் திருவண்ணாமலையில் மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தி எனும் திதியில் நள்ளிரவில் விஸ்வரூப தரிசனத்தை சிவபெருமான் கொடுத்தார். இதை லிங்கோத்பவ காலம் என்று அழைக்கப்படுகின்றன. சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண்விழித்து அன்று நடக்கும் ஆறுகால பூஜையும் கண்டு தரிசனம் செய்து வந்தால் புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். நள்ளிரவு முழுவதும் கண்விழிக்க முடியாதவர்கள் லிங்கோத்பவர் கால நேரம் வரை பூஜை செய்வதால் முழு பலன்களையும் பெற்றதாக பெற்று பெறலாம் என்று கூறப்படுகின்றன. லிங்கோத்பவ பூஜையானது திருவண்ணாமலையில் இருக்கும் மூலவருக்கு பின்புறம் லிங்கோத்பவர் சிலைக்கு இன்றும் பூஜைகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த பூஜையை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு தரிசனம் செய்து வருகிறார்கள். சிவபெருமான் இருக்கும் அண்ணாமலையில் பூஜை தோன்றியதால் திருவண்ணாமலையில் தேவார திருவாசக சோஸ்திரப்படி பக்தர்கள் கிரிவலம் வருகின்றனர். பூஜையில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் அருகில் இருக்கும் சிவனாலயத்தில் சென்று தரிசனம் செய்வதும், திருவண்ணாமலை சென்று தரிசனம் செய்ய முடியாதவர்கள் வீட்டிலிருந்தபடி அருகிலிருக்கும் சிவாலயத்திற்கு சென்று சிவனை வழிபட்டு வருகிறார்கள். அதனால் ஆலயத்திற்கு சென்று வழிபட செய்ய முடியாதவர்கள் தங்கள் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து தேவார பாடலை பாடி வழிபடலாம். சிறந்த புண்ணியமாகும். நம்மிடம் இருக்கும் தீய சக்திகள் விலகி நல்வினைகள் அனைத்தும் நம்மிடம் சேர்த்து இல்லத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் வர இறையருள் பெற்று வாழ இந்த சிவராத்திரி பூஜை அனைவருக்கும் சிறந்த பூஜையாக இருக்கும் என்று பதிவினை பதிவு செய்கின்றோம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல ஐயன் அருளும் ஐயன் மகன் முருகன் அருளும் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. ஓம் நம சிவாய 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 நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய நம ஓம்.